அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விண்ணும் மண்ணும் விரிகதிர் மதியும் கண்படும் அனைத்தும் கண்பழா அனைத்தும் கவினுறப் படைத்தாடுகின்ற வல்லவனாம் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கையை பின்பற்றிய அனைத்து பெருமக்கள் உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருளும் பொழியட்டுமாக. பேரன்பு மிகுந்தோரே, இளைஞர்கள் நபிகளாருடைய வாழ்க்கையில் இளைஞர்களுக்கான பாடங்களும் படிப்பினைகளும். ஆம், இளைஞன் ஒரு சமூகம், ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தி. இளைஞன் என்பது ஒரு சாராரின் பெயர் அல்ல, ஒரு சக்தியின் பெயர். ஆம், சூடேற்றப்பட்ட இரத்தத்தின் பெயர், முறுக்கேறிய நரம்புகளின் பெயர், திண்மையான தோள் புஜங்களின் பெயர். ஏனென்றால் இளைஞன், என்னிடம் சில இளைஞர்களை தாருங்கள், என்னிடம் லட்சிய வேட்கையுள்ள சில இளைஞர்களை தாருங்கள், கரடு முரடான இந்த பூமியை நான் சுவன பூஞ்சோலையாக மாற்றி காட்டுகிறேன். அல்லாஹ் அக்பர். என் அன்பு பெருமக்கள், அந்த இளைஞர்கள் இறை தூதரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமும் படிப்பினையும். ஆமாம், அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடக்க காலத்திலே ஏற்றுக்கொண்டவர்கள் இளைஞர்கள். ஏனென்றால் இளைஞர்கள்தான் ஒரு சமூகத்தினுடைய மிகப்பெரிய உந்து சக்தி. அதுதான் அதன் விளைவினாலே அவர்கள் மிகச்சிறந்த ஒரு உன்னதமான அந்த இளைஞராய் இருக்க நபிகளார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. ஆமாம், நபிகளார் இளமையாக இருந்த வேளையிலே அப்துல்லா என்று சொல்கின்ற ஒரு தோழர் அவரிடத்து மிகப்பெரிய நட்பு வைத்திருந்தார்கள். அவர் சொன்னார், ஓ அதாவது இதோ இங்கே இருங்கள் முகமதே, நான் வருகிறேன் சொல்லிவிட்டு போனார். ரொம்ப பல மணி நேரங்களாகி வரவில்லை. நபிகள் அங்கே இருந்தார்கள். பின்னர் அவருடைய மனசு கேட்காமல் அவருக்கு நினைவு வந்து வந்து பார்த்தபோது நபிகளார் அந்த அங்கே இருக்கார்கள். அப்போது நபி அவர்கள் நபியாகவில்லை. இங்கே அந்த இளைஞருடைய அந்த வாக்கு, இளைஞர் தூதர் நபிகளாரத்திலே பேண வேண்டிய அங்க வாக்கு சித்தம், அது மிக மிக முக்கியமாக இளைஞர்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் விளையாட்டு போக்கிலே வாக்குறுதியை வழங்கிவிட்டு அவர்களாக போய் கொண்டிருக்கின்ற நிலை. நபிகளார் இங்கே இரு முகமதே நான் வருகிறேன் என்று விட்டு போனபோது நபியாக இல்லாத நிலையிலும் கூட, ஒரு இளைஞராக இருக்கின்ற போதும் கூட, அங்கே அந்த வாக்குறுதியை தன் நண்பன், தன் வியாபார தோழன் அவன் சொன்ன ஒன்றுக்காக இருந்தார். இதை போல இளைஞராக இருக்கின்ற போது நபிகளார் மிகப்பெரிய ஒரு பண்பாடு. மக்கமா நகரத்திலே மதுவும் மாதும் சூதும் கெட்ட பழக்கங்கள் எல்லாம் ஏராளம் இருந்தன. அன்றெல்லாம் அது வந்து தவறாகவே கருதப்படவில்லை, அது தப்பாகவே நினைக்கப்படவில்லை. ஆனால் அந்த நிலையிலும் கூட மிகச்சிறந்த ஒழுக்க சீலராக இளைஞர்கள் இன்றைக்கு பாருங்கள், அவருடைய போக்குகளை பாருங்கள், நிலைகளை பாருங்கள். ஆன்லைனிலும் இன்ன பிற இடங்களிலும் அவர்களுடைய அந்த நிலைகள் எங்கெங்கோ போய் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் மிகப்பெரிய ஒழுக்க சிதைவுகள் இளைஞர்களை பாழ்படுத்தி எந்த ஒன்றையும் வேகமாக எளிதிலே விழுந்து விடக்கூடிய இருக்கின்ற அளவிற்கு அவர்களின் நிலை. நபிகளாருடைய அந்த உன்னதமான ஒழுக்க பண்பாட்டுகளை இந்த இளைஞர்கள் படிக்க வேண்டும், படிப்பனையாக கொள்ள வேண்டும் தான். இதற்கு அடிப்படையிலேயே பெரியவர்கள் இளைஞர்களை பண்படுத்த வேண்டும். ஒரு சமுதாயம் சமுதாயம் என்பது யாரோ ஒரு சிலர் அல்ல, பெரியவர்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள். சமுதாயம் நான்கு அங்கங்களை கொண்டது. பெரியவர், பெண்கள், இளைஞர், சிறுவர், சிறுமியர். இந்த நான்கு சாரார். இதிலே இந்த இளைஞன் ஒரு மகத்தான மாபெரும் சக்தி. இளமை இருக்கிறதே அது எளிதான ஒன்றல்ல, அது கிடைத்தற்கரியது. இளமை காலத்தை எப்படி கழிக்கிறோம் என்பதிலே கவனம் இருக்க வேண்டும். அதனாலேதான் இளைஞர்களை பண்படுத்த வேண்டும் பெரியவர்கள். தமக்கு பிறகும் எப்படி ஒரு ஆல மரம் தனக்கு பிறகு அங்கே வேறு விட்டு கம்பீரமாகின்ற போதும் கூட விழுதுகளின் மூலமாக இதை உருவாக்கி வைக்கிறதோ, அதை போல இந்த சமூகத்தை, இந்த குடும்பத்தை, அந்த தொழிலை பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நம்மவர்களிலே பலர் தன்னுடைய பாரம்பரியமான பல தொழில்களை இழந்து விட்டார்கள், காணாமற் போய்விட்டார்கள். என்ன காரணம்? தன் பிள்ளைகளை உருவாக்கவில்லை. அந்த ஆல மரமாக நின்றார்கள், ஆலம் விழுதுகளை உருவாக்கவில்லை. அதன் விளைவினாலே பல தொழில்கள் காணாக போய்விட்டன, அது எங்கேயோ சென்று விட்டன. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை பற்றி சொல்கின்ற போது, மறுமையில் ஒரு இளைஞன் ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலிலே இருக்கின்ற ஒரு பேரு ஒரு இளைஞனுக்கு இருக்கிறது. யார் அவர்? இறைவனுடைய வழிபாட்டிலே வளர்ந்த இளைஞர்கள், இபாதத்திலே வளர்ந்த இளைஞர்கள்.
வளர வேண்டும் தான், கல்வி வேண்டுதான், பண்பாடு வேண்டும், தக்வா வேண்டும், இஹ்லாசு வேண்டும். ஏனென்றால் இவை இல்லாமல் வெற்று கல்வி என்பது அது ஏட்டுச் சுரக்காயாகத்தான் முடியுமே தவிர வேறொன்றும் இல்லை. ஆம், அந்த ஒழுக்க மாண்பிய விழுமியங்களை நம் இளைஞர்கள் பெறாவில் போனால் இந்த பாழ்பட்டு போகும். அதனாலே இந்த கல்வியின் மூலமாக இவர்கள் உருவாவதற்கு அடிப்படையே ஒழுக்கம்தான். ஒழுக்கமில்லாத கல்வி என்பது ஒப்பில்லாத உணவை போலதான். அதான் அதாவது உலகத்தின் சில ஆதாயங்களை வேண்டுமானால் அது ஈட்டி தருமே தவிர உன்னதமான வரலாற்றை படைக்காது. என் அன்பு பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இளைஞர்கள் மக்காவில் முஸ்அப் பின் உமைர் என்று சொல்கின்ற அந்த இளைஞரைத்தான் முதன் முதலாக மதீனாவிற்கு அனுப்பினார்கள். ஒரு அழைப்பாளியாக, தாவாவாக, மாபெரும் செல்வ சீமான் வீட்டு பிள்ளையாக இருந்த போதும் கூட இஸ்லாத்தை ஏற்றதற்காக வேண்டிய அனைத்தையும் இழந்து உஹது போர்க்களத்திலே மாண்டு மடிந்து இன்றைக்கு உஹதிலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கபருக்கு பக்கத்திலேயே பார்க்கலாம் நீங்கள். என் அன்பு பெரும் அதாலே நபிகளார் இளைஞர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போருக்கு பெரும்பெரும் தலைவர்களெல்லாம் பின்னாலே இருக்க தளபதியாக உசாமா என்று சொல்ல ஒரு இளைஞனை வைத்தார்கள். என்ன பொருள்? ஓ, பண்பட்டவர்களே, பெரியவர்களே, நீங்கள் உங்களுடைய வலிமையை உங்களுடைய அனுபவங்களை இளைஞர்களுக்கு தாருங்கள். அப்படி தருவதன் மூலமாக இந்த சமூகத்தை உயர்த்துகிறீர்கள். இளைஞர் இளைஞர்கள் வழிகட்டு போகாமல் இருப்பதற்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள். இல்லை என்றால் தாந்தோன்றிகளாக போவார்கள், தருதலைகளாக போவார்கள். கையிலே சுமப்பு செய்துவிட்டு குடிப்பது இன்ன பரவற்றிலே வீண் நேரங்களை கால நேரங்களை வீணாக்குவது, பாழாக்குவது என்றுதான் இன்றைய இளைஞர்களுடைய போக்காக இருக்கிறது. இதற்கு அடிப்படையிலே அவர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் பெரியவர்களுக்கு இருக்கிறது. செய்வோமா? செய்ய வேண்டும். இந்த ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை நம் இளைஞர்களுக்கு ஒரு பேருள்ளத்தை தருவதற்கு பெரியவர்களுக்கு அந்த பெரும் மனதை அல்லாஹ் தந்தருள்வாராக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.